தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும் அப்படின்னா காரிய சித்திகள் ஆகும். நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கலைன்னா அந்த காரிய சித்தியை நடத்தி கொடுக்கறதுக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றலாம். நெய்யில் விளக்கேற்றுறோம் அப்படின்னா நெய் வந்து ஐஸ்வர்யம், சுபகாரியங்களுக்கு நமக்கு நடத்தி கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது நெய்யில் நம்ம பண்ணுவோம். நெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. இலுப்ப எண்ணெய்னு ஒன்று இருக்கும், இலுப்ப நெய்யின்னு கூட சொல்லுவாங்க. அது நாட்டு மருந்து கடையில் தான் அதிகமாக அந்த எண்ணெய் கிடைக்கும், கிராமத்து சைட்லலாம் உண்டு. அதில் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு சத்ருக்கள், கெட்ட கெட்ட ச சத்ருக்கள், கெட்ட சக்திகள்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து விலகிடும் இலுப்ப எண்ணெயில், அதெல்லாம் விலகிடும். வேப்ப எண்ணெய், நோய்வாய்ப்பட்டிருக்கும் பார்த்தீங்களா, வீட்டில் யாருக்காவது நோய்வாயாக இருக்கும், இல்லை நமக்கே நோய் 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 கஷ்டத்தை கொடுத்துருக்கோம், எந்த நிமிஷம் என்ன நடக்குது உடம்புக்கு அப்படின்லாம் தெரியாது, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னா வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றலாம். இந்த புத்தான்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை இருக்கும், பார்த்துருப்பீங்க. அது வந்து எப்படின்னா சீனர்களுக்கு வந்து அது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு தேவதை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு வியாபாரி, ஒரு குபேரன், நம்ம கிட்ட குபேரன் இருந்தாலே இவர் வந்து கடவுளாக இருக்கிறார், அவர் வந்து மனிதனாக பிறந்து ஒரு எப்படின்னா புத்தருடைய அந்த தலைமுறையில் வந்ததாக ஒரு பக்கம் சொல்கிறாங்க அவரை. அந்த மாதிரி மணி மணியாக விற்கும் பாருங்க, அதாவது அந்த சின்ன புத்தாவுடைய வெறும் ஃபேஸ் மட்டும் இருக்கிற மாதிரி மணி மணியாக விற்கும். நல்லா ஒரு கணத்துக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு நம்ம கோலி விளையாடுறோம் இல்லையா, அந்த கோலியை விட ஒரு பங்கு பெரிய சைஸாக இருக்கும் அந்த முகம், மணி மணியாக தெரியும், நிறைய கோத்துக்கலாம், ஒரு ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி வேணும். ஆனால் அதுலேயே வந்து எப்படின்னா ரெண்டு பக்கம் முகம் இருக்கணும் இருக்கணும். எப்பவுமே பொதுவாக வந்து ஒரு பக்கம் முகம் இருக்கும், ஒரு பக்கம் பின் பக்கம் தலை, அந்த முடியெல்லாம் இருக்கும் இல்லையா. இதில் அப்படி இருக்காது, ரெண்டு பக்கமும் முகம் இருக்கும். சீனர்கள், ஏற்கனவே சொன்ன ஜப்பானியர்கள், அப்புறம் வந்து தீபத், அவங்க இன்னும் சில நாடுகள் இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குதிரை, அந்த கோல்டு கலர் குதிரையை சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்க, அதை வந்து ஒரு கயர் மாதிரி கட்டி கடையோடைய வாசல்ல தொங்க விட்டுடுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு, அதாவது எப்படின்னா அவங்க அவங்களுக்கு எத்தனை தோணுதோ, ரெண்டு வச்சா நல்லாயிருக்கும், நாலு வச்சா நல்லா இருக்கும்னு அந்த குதிரை வந்து அப்படியே காற்றுல ஆடணும். அந்த கயிறு கொஞ்சம் லூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, அது இப்படி இப்படி ஆடும் அந்த குதிரை. அந்த குதிரை வந்து எப்படின்னா அந்த குதிரை கோல்டு கலரில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கிட்ட அந்த பண நகைலாம் இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை தயாராக இருக்கும். அது இப்போ பாருங்கள், அதில் இருக்குது அதுதான். அந்த மாதிரி ஒரு குதிரையை தயார் பண்ணி கட்டி தொங்க விட்டுடுவாங்க. அப்படி தொங்க விடும்போது என்னென்னா இந்த வராத பணத்தெல்லாம் வர வைக்கும், அப்புறம் வந்து செல்வத்தை அதிகமாக சேர்க்கும், வெற்றியை கொடுக்கும், பணத்தை தக்க வைக்கும், வியாபாரத்தை அதிகமாக பெருக்கும். ஏன்னா இந்த பறக்கும் குதிரை, அதிர்ஷ்ட குதிரை அங்கே இருந்தால் அது மாறலாம்.
நமக்கு வந்து ஒரு கோவிலுக்கு நம்ம போய் விளக்கேற்றுறதா இருந்தால் என்ன பண்ணணும்னா, நான் சொல்கிறது இந்த பிரிந்தவர்கள் ரெண்டு பேராக, அதாவது கணவன் மனைவி பிரிகிறாங்க, இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைவாக இருக்குது, இல்லை விரும்பியவர்கள் பிரிகிறாங்க, இல்லை நல்ல நண்பர்கள் ரெண்டு பேர் பிரிகிறாங்க, இல்லை நம்ம வியாபாரம் செய்யறதுல ரெண்டு பேர் பிரிகிறாங்க, இல்லை ஒத்து வரலன்னா அவங்க என்ன பண்ணணும்னா, ரெண்டு விளக்கு எடுத்துக்கிட்டு ரெண்டு திரி, ரெண்டு விளக்கு ரெண்டு திரி, ரெண்டுத்துலேயும் என்ன பண்ணணும்னா ஒன்றுத்துல நெய் ஒன்றுத்துல தேங்காய் எண்ணெய். இதை என்னென்னா விளக்கு ஏற்றிட்டு அந்த ரெண்டு தீயுமே பக்கத்தில் பக்கத்தில் எதிர் எதிர் திசையில் அப்படி வச்சோம்னா ரெண்டும் ரெண்டு விளக்கா தெரியும், ரெண்டு திரி தெரியும், ஆனால் எரியறது மட்டும் ஒன்றா எரியும். அந்த மாதிரி நல்லா நெருக்கமாக வச்சு வச்சுருங்க. இது கோயிலுக்கு போனீங்கன்னா கோயில்லையும் இப்படி ஏற்றலாம், படிக்கட்டில் ஏற்றிட்டு போகலாம், வெளியில் கோயிலுக்கு வெளியிலையும் ஏற்றலாம். அதை விளக்கு ஏற்றுறதுக்குன்னு சில இடங்கள் வச்சுருப்பாங்களே அங்கேயும் ஏற்றலாம். இல்லை மலைப்படி மாதிரி இருக்குது, இல்லை நீட்டாக போகுதுன்னா அங்கெல்லாம் லைனாக ஏற்றிக்கிட்டு போகலாம். இந்த மாதிரி ஏற்றுறது விசேஷம். நகைகள் நீங்கள் யாருக்காவது சொர்ணம் யாருக்காவது கொடுத்துட்டு அது நமக்கு திருப்பி வரல, கிடைக்கல, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு பார்த்தீங்களா? அதே தான் இதில் கரு வெத்தலை வாங்கிங்க, நம்ம நூற்றி எட்டு வெத்தலை வேணும். அதுக்கப்புறம் நல்ல மஞ்சள் கலர் நூல் இருக்கணும். வெத்தலையை நல்லா முதல்ல தண்ணியில் நல்லா அலம்பிட்டு பன்னீரில் அலம்பிடுங்க அந்த வெத்தலையை. இந்த கயிறையும் தண்ணீரில் அலம்பிட்டு பன்னீரில் அலம்பி எடுத்து வச்சு போட்டு கட்டுறோம் பாருங்க, அந்த இப்படி போட்டு இழுப்போம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு வெத்தலையை பண்ணும்போதும் நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, அவங்க கிட்ட இருந்து எனக்கு சீக்கிரம் அந்த நகையை மீட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துடுங்க, எனக்கு திரும்பி சீக்கிரம் கிடச்சணும்னு சொல்லி அதை ஒரு முடி போடணும். எல்லாம் நூற்றி எட்டுக்கும் கட்டிட்டு அதை வழக்கம் போல் முடி போட்டு ஒரு மாலையாக தயார் பண்ணிங்க, தயார் பண்ணணும். இது என்னைக்கு செய்தால் சிறப்புன்னா, இது வந்து செவ்வாய்க்கிழமை தான் சிறப்பு. போயிட்டு சுவாமிக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வாங்கி போய் வச்சுட்டு இந்த வெத்தலை மாலையை நம்ம ஆஞ்சநேயருக்கு போடலாம். வீட்டு பூஜையில் புஷ்பங்களை பயன்படுத்தி, புஷ்பம்னா பூக்களை பயன்படுத்தி கும்பிட்றது ஒரு ரகம். அதில் ரொம்ப விசேஷமாக பூக்களில் நான் நிறைய பேசியிருக்கேன். இப்போ என்ன பேச போகிறேன்னா, அரளிப்பூ, மஞ்சள் அரளிப்பூன்னு பேர். அது தங்க புஷ்பம்னு சொல்லுவாங்க, அதாவது தங்க அரளின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மலருக்கு நல்ல மஞ்சள் கலராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வெயிலோட ஷேடோவில் பாருங்கள், அது கொஞ்சம் ஷைனிங் கொடுக்கும், ஒரு தங்க மாதிரி மினுக்கும் அந்த பூ. அந்த புஷ்பம் நாம் பூஜைக்கு பயன்படுத்தலாம். அந்த மரத்தை வீட்டில் வளர்க்கலாம், வளர்க்குறது நல்லது. எதுக்காக அந்த மரத்தை வீட்டுக்கு வளர்க்கக்கூடாது? மஞ்சள் புஷ்ப அரளி, அந்த அரளி செடியை வந்து ஏன் வளர்க்கக்கூடாதுன்னாங்கன்னா வேறு காரணங்கள் கிடையாது. அதோடைய பால், அந்த ம அந்த விதையோடைய பால் நம்ம உடம்புல போட்டது, இல்லைன்னா அது கொஞ்சம் பாய்சன் தன்மைன்னு சொல்லப்படுறாங்க அப்படிங்கிறதுனால தானே தவிர பூஜைகளுக்கு உகந்தது. நிறைய ஆலயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த மரம் வந்து ஆலயத்திலே இருக்கும்.